rajinikanth நடிச்சிட்டு வர kaala karikalan திரைப்படம் தான் அவரோட கடைசி படமா இருக்கும். இந்த படத்தை சீக்கிரமா முடிச்சுட்டு அரசியல் களத்துல குதிக்கிறதுல உறுதியா இருக்காருங்கிறது போயஸ் கார்டன் வட்டாரங்கள். 30 வருஷத்துக்கு மேலாக ரஜினிகாந்தோட அரசியல் பிரவேசம் குறித்து பேசப்பட்டு வருது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி ஆகியோர் அரசியல் செல்வாக்கு செலுத்திய காலங்கள்ல ரஜினியும் களமிறங்குவார்னு அவ்வப்போது ஆர்டர்கள் வந்துச்சு. அதே மாதிரி ரஜினிகாந்தும் நான் வருவேன் நான் வருவேங்கிறது மாதிரியே போக்கு காட்டிட்டு வந்தாரு. 1996ல சட்டசபை தேர்தலப்போ அதிமுகவுக்கு எதிராக குரல் கொடுத்தாரு. அது கை கொடுத்துச்சு. ஆனா அதுக்கு பிறகு பாஜகவுக்கு ஆதரவாக ரஜினி குரல் கொடுத்து பார்த்தாரு. ஆனா தமிழக மக்கள் அதை நிராகரிச்சுட்டாங்க. அதே மாதிரி பாமகவுக்கு எதிராகவும் சவுண்டு விட்டாரு. அதையும் மக்கள் ஏத்துக்கல. இப்போ தமிழக அரசியல் களத்துல ஜெயலலிதா நிரந்தரமாவே இல்ல. திமுக தலைவரான கருணாநிதியும் முதுமை காரணமா ஓய்வுல இருந்துட்டு வராரு. இதுதான் சரியான சமயம்னு முடிவெடுத்திருக்காரா ரஜினி. இதுக்காகவே பலரையும் rajinikanth நேர்ல அழைச்சு ஆலோசனை நடத்திட்டு வராரு. இந்த ஆலோசனையில கலந்துகிட்டவங்க கூறும்போது rajinikanth அரசியலுக்கு வரதுல உறுதியா இருக்காரு. அவரோட கடைசி திரைப்படமா kaala karikalan இருக்கும்னு சொல்றாங்க. முன்ன விட இப்போ ரஜினிகாந்துக்கு அரசியல் குறித்த தெளிவான புரிதல் இருக்கு. இருந்தாலும் எந்த அரசியல் ஃபார்முலாவும் ரஜினிகிட்ட இல்லைங்கிறாங்க. அதாவது காலா படத்தோடு தமிழ் சினிமாவுக்கு குட் பை சொல்றாரு நடிகர் rajinikanth.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.